Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட உணவு பழக்க வழக்கத்தில் கோதுமையும் நெல்லும் வந்து மிக முக்கிய பங்குங்க. நம்மளுக்கு நெல் தான் வந்து விருப்பப்பட்ட உணவுனே சொல்லலாம். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போகம் நெல் எடுப்போம். அதற்கான வேலைகள் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நெல் நடுறதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா தழைச்சத்துக்காக ஏதோ ஒரு பயிர் வகைகள் வந்து விதைப்போம். நாள் இருக்கிறத பொறுத்து அது மாறுங்க. தக்கைப்பூடு அல்லது வந்து சணப்பை, கொள்ளு இப்படி வந்து ஏதோ ஒன்றை வந்து விதைச்சி விட்டுக்குவோம். நாள் ரொம்ப அதிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொள்ளை விதைச்சிக்குவோம். நாள் கம்மியாக இருக்குது அப்படின்னா சணப்பை, அதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா தக்கைப்பூடுங்க. தக்கைப்பூடோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நீங்கள் தண்ணி எவ்வளோ விட்டாலும் வந்து குயிக்காக வளரும். தண்ணியே நின்னாலும் அது எதுவும் பெரிய பாதிப்பு இருக்காது. சணப்பை அப்படின்னா வந்து அதுக்கு தண்ணி நிற்கக்கூடாது. தண்ணி விடலாம், ஆனால் தண்ணி நிற்கக்கூடாது. தக்கப்பூட்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி நின்னாலுமே எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ நாம் மடக்கி உழுதுட்டுருக்கிறோட பயிர் வகைகள் வந்து தக்கப்பூடு. தக்கப்பூட்டுக்கோட வந்து கம்பும் கலக்கி வீசுவாங்க. அதுவும் வந்து நைட்ரஜன் பயங்கரமாக இருக்குது. நாம் பசுந்தாள் வந்து மடக்கி உழுகிறதே வந்து நைட்ரஜனை நிலைப்படுத்துறதுக்காகத்தான். நாங்கள் வந்து இந்த வருஷம் போட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தக்கப்பூடு. இந்த ஹைட் வந்திருக்கு. ரெண்டு மாதம் டைம் இருக்குது அப்படின்னா கொள்ளு விதைச்சிக்கலாங்க. கொள்ளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டான ஈரப்பதத்தில் வந்து விதைச்சி ஓட்டி விட்டுட்டோம் அப்படின்னா முளைச்சிக்கிச்சு அப்படின்னா தண்ணியே விட வேண்டியது இல்லைங்க. தண்ணி விடாமையே செடி வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு கரெக்டான ஒரு பக்குவம் வந்ததையும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆனதையும் வந்து மழையோ இல்லைன்னா நாம் ஒரு தண்ணியோ விட்டுட்டா அந்த தண்ணியை வச்சே வந்து நல்லா தழை வந்துருங்க. அதுக்கு தண்ணி அதிகம் வேண்டியதில்லை. நம்மளுக்கு அப்போதைக்கு தண்ணி கட்டுப்பாடு அதிகம் இருக்குது அப்படின்னா நாம் வந்து கொள்ளுக்கு போய்க்கலாம். இந்த டைம் வந்து எங்களுக்கு தண்ணி அதிகம் இருக்கிறதுனால வந்து நாங்கள் சக்கப்பூட்டுக்கு போனோம். நல்லாவே ஹைட் வந்துருச்சு. கொள்ளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோரையை வந்து கொன்றுங்க. நம்மளோட நிலத்துல வந்து கோரை அதிகம் இருக்குது அப்படின்னா நம்ம ரவுண்டப் அடிக்கிறதுக்கு பதுவாக இந்த கொள்ளை வந்து விதைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் அப்படிங்கும்போது நல்லா கொடி வீசி படர ஆரம்பிச்சிரும். அந்தோட சூட்டுக்கு வந்து அந்த கோரை கிழங்கு வந்து அப்படியே வந்து இத்துருங்க. ஒரு டைம்லேயே போயிருமா அப்படின்னா ஒரு டைமில் போகாது. ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் தொடர்ந்து நாம் நெல் விதைக்கிறதுக்கு முன்னால் வந்து இந்த மடக்கி உழுகிறக்காக கொள்ளை பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து கோரைக்கிழங்கே இல்லாமல் நாம் அழிச்சிடலாம். தக்கப்பூடு போட்ட காட்டில் வந்து நாம் நாற்றங்கால் விடணும் அப்படின்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னால் வந்து இப்படி ரோட்டாவேட்டர் விட்டு நல்லா ஓட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நாற்றாங்காலை அது நல்லா இத்துக்குங்க. குறைஞ்சது வந்து ஒரு நாலு நாள் இருக்கலாம், அதிகபட்சம் பத்து நாள். பத்து நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னா நம்ம கரெக்டாக பார்த்து நாத்தாங்காலுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சேறு நல்லா புளிச்சுக்கும். புளிச்சுக்கும்னா நல்லா இத்துக்குங்க. உள்ளே இருக்கிற செடிகள் நல்லா இத்துக்கும். இத்ததுக்கப்புறம் நம்ம நாத்தாங்கால் ரெடி பண்ணி நெல்லை விட்டுக்கலாம். இது வந்து நைட்டு ஊற போட்டிருந்த நெல்லுங்க. இது ஊற போடுறக்கும் பக்குவமும் இருக்குது. ஒன்றாங்கொம்பு, ரெண்டாங்கொம்பு, மூணாங்கொம்புன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இன்றைக்கி விடுறது வந்து மூணாங்கொம்புங்க. நெல்லை வந்து ஒரு நாளைக்கு முன்னாலேயே தண்ணியில் போட்டுருவாங்க.
நைட்டு ஃபுல்லும் ஊறினதுக்கப்புறம் காலையில் எடுத்து வச்சு ஃபுல் டே வந்து நிழலில் வச்சு மூடிடுவாங்க. அடுத்த நாள் நைட்டு வந்து கொஞ்சம் தண்ணியை தெளித்து பழையபடி மூடிடுவாங்க. அதுக்கடுத்த நாள் காலையில் வந்து நாற்றாங்கால் விடுவாங்கங்க. நம்மளது வந்து மூணாங்கொம்பில் நாற்றாங்கால் விட்டுக்கிட்டு இருக்கு. நாற்றுறக்கும் வந்தாச்சு. இது நாற்றாங்கால் ரெடி பண்ணிட்டாங்க. முந்தின நாளே வந்து ஆளுக ரெடி பண்ணிட்டாங்கங்க. நாத்தாங்காலில் என்ன ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாருங்களேன், தட்டு தட்டாக ஓட்டியிருக்காங்க. ஒரு பர்டிகுலராக ஒரு அளவு வச்சு காலில் வந்து எட்டு போடுவாங்கங்க. ரெண்டு எட்டு மூணு எட்டு அப்படின்னு. அது எதுக்காக அப்படின்னா நம்ம போய் வரணும், அதுக்காக வந்து தட்டு ஓட்டுறதும்பாங்க. இந்த காட்டில் என்ன விதைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சணப்பைங்க. இது சணப்பைக்கும் தக்கப்பூட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சணப்பையோட இலை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் சக்கப்பூட்டை விட. தக்கப்பூட்டோட இலை வந்து வேலி செடி மாதிரிக்கு சிறு சிறுசாக இருக்குங்க. இதுவும் குயிக்காக வந்துடும். இதுக்கு வந்து தண்ணி அதிகம் நிறுத்தக்கூடாதுங்க. தக்க கா பூடு காட்டில் தண்ணி அதிகம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து காயவும் பாயவும் இருக்கும் இருக்கணும். அப்போ தான் வந்து செடி வரும். இது தக்கப்பூடு காடு. இது ஃபஸ்ட்டே போட்டாச்சு. அது இப்போ தான் விதைச்சிருக்குங்க. நாத்தாங்காலில் பார்த்தீங்கன்னா தட்டு ஒட்டி எல்லாம் ரெடியில் இருக்குது. தட்டு எதுக்காக அப்படின்னா நம்ம உள்ளே போய் வெளியே வரணும். அடுத்து வந்து நம்ம உரம் போடுறதோ மருந்தடிக்கிறதோ அல்லது பூடு எடுக்கிறக்கோ உள்ளே போகும்போது வந்து நம்மளுக்கு வந்து அந்த பாதையில் போய் வந்தோம் அப்படின்னா அதில் நெல் இருக்காது. இப்போ விதைக்கிறதுமே வந்து அந்த தட்டில் தான் போய் விதைப்பாங்க. நெல்லோட பருவம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முனையில் வந்து ஒயிட் கலரில் வந்துருச்சு. இது மூணாங்கொம்பு அப்படிங்கிறதுனால. இதுக்கு அடுத்து வந்து ஒரு நாள் போட்டோம் அப்படின்னா நெல்லுக்கு வந்து வேரும் வந்துடும், முளைப்பும் நம்ப வந்துருங்க. அது வந்து சேரில் வந்து நல்லா வேர் பிடிக்காது. நம்மளோட நெல் நாற்றை வந்து ஆட்டி விட்டுரும். நாம் மூணாங்கொம்பு அப்படிங்கும்போது வந்து நம்ம விதைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வந்து வேர் நல்லா பிடிச்சிக்கும். இதே வந்து தண்ணி இல்லை நிற்கிற காடு அப்படி அப்படின்னா நெல்லை வந்து ஊற போட்டு ஊற போட்டதையும் வந்து ஒரு நாள் நைட்டு ஊற போட்டதையுமே ஒன்றாங்கொம்புலேயே விதைச்சிருவாங்க. தண்ணி இருந்தாலும் வந்து நெல் நல்லா முளைக்க ஆரம்பிச்சிரும். இது மூணாங்கொம்பு எதுக்காக அப்படின்னா சேர் வந்து அதிகம் இருக்குது அப்படின்னா மேலால் நெல் விலகணும் அப்படிங்கிறக்காக வந்து மூணாங்கொம்பு. இதில் வந்து பயங்கரமான சேருங்க. நம்மளது வந்து களிமண் காடு. பாருங்க, அந்த அண்ணன் உள்ளே நிற்கிறாங்க, எவ்வளோ கால் உள்ளே போயிருக்குன்னு. நான் இத்தனைக்கும் வந்து நாத்தாங்கால் ஓட்டி நாலு நாள் ஆச்சுங்க. ரெடி பண்ணியும் ரெண்டு நாள் ஆச்சு. ஆனாலும் வந்து இவ்வளோ சேர் இருக்குது. அந்த தட்டில் வந்து தண்ணி கழியவும் இல்லை. சரி, அதுக்காக வந்து மூணாங்கொம்புங்க விதைக்கிறாங்க. விதைக்கிறது எப்படி அப்படின்னா கரெக்டான அந்த இடைவெளி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நாற்று ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும். நாற்று இப்போ நல்லா பட்டை பட்டையாக வரணும் அப்படின்னா நாற்றங் நான் நெல்லுக்கு நெல் வந்து இடைவெளி கரெக்டான இடைவெளியாக வேணும். நம்ம நாற்று விட்டு எத்தனை நாளைக்கு வந்து நம்ம இப்படி நாத்தாங்காலை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாளுங்க. நாங்கள் வந்து இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நடவு போட்டுருவோம். மேக்ஸிமம் ஐம்பது டு அறுபது நாள் வரைக்குமே நடுறாங்க. இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு நாளில் போட்டோம் அப்படின்னா வந்து நாம் தூர்க்கட்டு வந்து அதிகம் இருக்குங்க. நெல்லோட பிரியும் திறன் கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வயசாயிருச்சு அப்படின்னா கம்மியாக பிரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இருபத்தஞ்சி நாள் டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்து பிடுங்கி வந்து நெட்டுருவோங்க. நேரடியாக வந்து நெல்லும் விதைச்சிக்கிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் வந்து ராசி கம்மியாகிற மாதிரி ஃபீலு. இந்த வருஷம் வந்து சரி நெல் நாற்று விட்டு நெட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப்ஷனுக்கு போச்சுங்க. நெல் விதைக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா இப்படி அதிகமான சேர்ப்பகுதி அப்படின்னா கையை விரித்து லைட்டாக விடுறாங்க பாருங்கங்க. அப்போ தான் நெல் மேலால் விழுகும். பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே சேரில் பிறண்டு போயிருச்சு அப்படின்னா முளைக்குங்க. ஒரு ரெண்டு நாள் லேட்டாக முளைக்கும். தண்ணி அதிகம் நின்னா தான் வந்து நெல் முளைக்காதும்பாங்க. அந்த த நம்மளோட படைக்கால் ஓட்டியிருக்காங்க இல்லைங்களா, அதில் தான் தண்ணி இருக்குது. தட்டில் வந்து தண்ணி இல்லை. இப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் லேட்டாகி முளைக்கும். தண்ணி வந்து நாம் நின்றுச்சு அப்படின்னா தான் வந்து நெல் நெல்லோட முளைப்பு திறன் கம்மியாக இருக்குங்க. கையை வந்து விரித்து விரித்து வந்து ஒரே மாதிரிக்கு வந்து நெல்லோட அளவுகள் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் விடுறது. இந்த டைம் நம்ம நாற்றாங்கால் போட்டிருக்கிற நெல் ரகத்தோட நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது நாள் காட்டுக்குள்ளே ஆகுமா அப்படின்னா நம்ம நாற்றை வந்து எத்தனை நாள் விட்டு நடுறோம் அப்படிங்கிறோமோ அது வந்து கழிஞ்சுக்குங்க. முப்பத்தஞ்சு நாளில் வந்து நாம் எடுத்து நட்டுட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் நூற்றி பத்து நாளுங்க. நாம் இருபத்தஞ்சி நாளில் நட்டுட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கு ஏற்ற மாதிரிக்கு வந்து நாள் கழிஞ்சுக்கும். நம்ம நாற்று பிடுங்கி நடுறதுலேருந்தும் கணக்குங்க. நெல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி அதிகம் வேணும். மேன் பவர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நடவு போடுற வரைக்கும் தாங்க மேன் பவர் அதிகம் வேணும். தண்ணி கரெக்டாக பார்த்து நிறுத்திட்டோம் அப்படின்னா களையுமே ஓரளவுக்கு இருக்காதுங்க. நாம் உரமும் மருந்தும் வந்து அடிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் இருந்தால் ஓகே, நாம் வந்து தண்ணி பார்த்து கட்டிக்கலாம். பெரிய அளவுக்கு வந்து மேன் பவர் தேவையில்லைங்க நெல்லை பொறுத்த வரைக்குமே. நெல் வந்து அடுத்தடுத்து வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு போகலாமாங்க. பாய் பாய்.